அஸ்ஸலாமு அலைக்கும். PEACE NIKKAH MATRIMONY-யின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நிறுவனத்தின் போன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: தமிழ் முஸ்லிம் முதல்மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். தமிழ் முஸ்லிம் முதல்மணம் ஆண். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி முப்பத்தி ஒன்று. மணமகன் பெயர் முகமது சலீம். அத்தா பெயர் முகமது அத்தா பெயர் முகமது ரஃபீக். அம்மா பெயர் யாஸ்மின் பானு. வயது இருபத்தி மூணு. படிப்பு பிகாம். வேலை ஓன் பிசினஸ். வருமானம் தொண்ணூறாயிரம். இருப்பிடம் மும்பை. எதிர்பார்ப்பு இருபத்தி ரெண்டு வயதிற்குள் டுவெல்த் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நாற்பத்தி நாலு. மணமகன் பெயர் ரிஸ்வான் அலி. அத்தா பெயர் சீனி இப்ராஹிம். அம்மா பெயர் சௌஃபியா பேகன். வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு பிஎஸ்சி ஐடி. வேலை IT company. வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு டு இருபத்தி ஒன்பது வயதுக்குள் டுவெல்த் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முக மொஹைதீன் அப்துல் காதர். அத்தா பெயர் குலாம் மொஹைதீன். அம்மா பெயர் ஷகிலா பானு. வயது முப்பத்தி அஞ்சு. படிப்பு பிஇ. வேலை ஓன் சூப்பர் மார்க்கெட் ஷாப். வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் கமுதி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி ஐம்பது. மணமகன் பெயர் முகமது இப்னு காலிது. அத்தா பெயர் அப்துல் சலாம். அம்மா பெயர் உம்முல் சுலேகா. வயது இருபத்தி ஒன்பது. படிப்பு பிஇ. வேலை IT company. வருமானம் இருபத்தி ஐயாயிரம். இருப்பிடம் நாகூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் முதமண பெண். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி முந்நூறு. மணமகள் பெயர் மகிசா பேகம். அத்தா பெயர் ஷேக் மைதீன். அம்மா பெயர் ஷபிலா பானு. வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிஇ எம்பிஏ. வேலை ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப். வருமானம் இருபத்தி ஐயாயிரம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஆறு வயதிற்குள் அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி முன்னூத்தி ரெண்டு. மணமகள் பெயர் ஹசீனா. அத்தா பெயர் யூசப். அம்மா பெயர் தௌலத் பீவி. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிஏ இங்கிலீஷ். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு டு இருபத்தொன்பது வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த இன்ஜினியர், IT company, சொந்த தொழில், நல்ல வேலை என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. மணமகள் பெயர் முபிதா நஸ்தக். அத்தா பெயர் அப்துல் ரஹீம். அம்மா பெயர் பாத்திமா. வயது இருபத்தி நாலு. படிப்பு பிசிஏ எம்பிஏ. வேலை இருப்பிடம் திருச்சி.
எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ மாஸ்டர் டிகிரி படித்த வெளிநாட்டு வேலை பார்க்கும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சமீம் பானு. அத்தா பெயர் காதர் பாஷா, அம்மா பெயர் ரமிஜா பிவி. வயது இருபத்தி மூணு, படிப்பு பிடெக், வேலை ஃபுல் ஸ்டாக் டெவலப்பர், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் பிஇ அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த I T company வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு. மணமகன் பெயர் சித்திக் அலி. அப்பா பெயர் அப்துல் ஹக்கீம், அம்மா பெயர் ரசீத் அம்மாள். அம் வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியன், வருமானம் இருபத்தி ரெண்டாயிரம், இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு இருபத்தி மூணு டு முப்பது வயதிற்குள் ஆலிமா, டென்த்து டுவெல்த்து எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது நிஜாம். அத்தா பெயர் தாஜுதீன், அம்மா பெயர் நிஷா. வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிடெக், வேலை சாஃப்ட்வேர் ப்ரொபஷனல், வருமானம் அஞ்சு லட்சம், இருப்பிடம் கனடா. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதுக்கு பிஇ படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது. மணமகன் பெயர் சிக்கந்தர் பாதுஷா. அத்தா பெயர் குலோப்ஜாம், அம்மா பெயர் தில்ஷாத் பேகம். வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு பிகாம், வேலை தங்கமயில் ஜுவல்லரி, வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு முப்பது வயதுக்குள் டுவெல்த்து எனி டிகிரி படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. மணமகன் பெயர் சம்சுதீன். அத்தா பெயர் அப்துல் காதர், அம்மா பெயர் பிவி கான். வயது முப்பத்தி ஒம்பது, படிப்பு பிகாம், வேலை கேட்ரிங் சர்வீஸ், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மணமகள் வேண்டும். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு. மணமகள் பெயர் காசிஃபா பெனாசிர். அப்பா பெயர் அயூப் கான், அம்மா பெயர் மரியம் பிவி. வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் விருதுநகர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில், வெளிநாடு என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சுரையா என்ற சுரியா பேகம். அப்பா பெயர் இப்ராஹிம் ஷா, அம்மா பெயர் அம்மா பெயர் முத்து பிவி. வயது முப்பது, படிப்பு எம்இ, வேலை பிடபிள்யூ டபிள்யூஆர்டி, வருமானம் ஐம்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை, இன்ஜினியரிங் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. மணமகள் பெயர் ஷபானா. அத்தா பெயர் நாசர், அம்மா பெயர் வஜிரா. வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிடிஎஸ், வேலை A S medical writer and கிளினிக்கல் ரிசர்ச். இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு முப்பத்தைந்து வயதிற்குள் பிடிஎஸ் டாக்டர் படித்த இன்ஜினியர் பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு. மணமகள் பெயர் ஃபரிதா. அத்தா பெயர் அப்துல் ரஹ்மான். அம்மா பெயர் சாலியா. வயது முப்பத்தி நாலு. படிப்பு டென்த்து. வேலை டெய்லர். வருமானம் எட்டாயிரம். இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தெட்டு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த சொந்த தொழில் நல்ல வேலை மணமகன் வேண்டும்.